அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புதியதோரு உலகத்தை காண்போம் என்பது போல் புதிய மனிதர்களையும் அவர்களால் ஏற்படக்கூடிய அனுபவங்களையும் உணரக்கூடியவர்களாக நீங்கள் விளங்குகின்றீர்கள். உங்கள் ராசிக்கு வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானம், தைரியஸ்தானம், பேச்சு வல்லமை அளிக்கக்கூடிய பாவாதிபதியாகிய சனி நான்கில் அமர்ந்து உங்களை நிதானப்படுத்தி ஒழுங்குமுறைப்படுத்தி உங்கள் செயல்களை நிதானத்தோடு முன்னேற்றம் அளிக்கக்கூடியதாக அமைய செய்கின்றது. அதே நேரத்தில் ராசிநாதனாகிய குரு மே மாதம் பெயர்ச்சி பெறுவதினால் ஜூன் முதல் சற்று தடைகளையும் தாமதங்களையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படுகின்றது. நவம்பர் மாதம் முதல் ராகு குடும்ப பாவத்தில் வருவதினால் குடும்பத்திலே தகாத வார்த்தைகளை பயன்படுத்துவதை முற்றிலும் தவிர்க்க வேண்டிய காலகட்டமாக அமையும். குடும்ப முன்னேற்றம் ஏற்படும், தொழில் சிறக்கும், வியாபாரம் சிறக்கும். வீடு மனை வாங்குதல் தடை தாமதப்பட்டு பின்னர் அவைகள் ஜெயம் அளிக்கும். வாகனங்கள் வாங்குவதற்கு சற்று சிந்திக்க வேண்டும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் மே மாதத்திற்குள் கைகூடும். அதன் பிற்பாடு சில தாமதங்களை அளிக்கும். புத்திர சந்தானம் இல்லாதவர்களுக்கு புத்திர பிராப்தி தாமதத்தோடு பின்னர் நன்மையை அளிக்கும். பொருளாதாரத்தை பொறுத்தவரையில் சற்று பற்றாக்குறையாகவே தென்படும். வரவை காட்டிலும் செலவுகள் இரு மடங்காக அமையும். ஆடம்பரங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்காமல் அத்தியாவசியத்திற்கு மட்டுமே நீங்கள் செய்ய செயல்களை செய்து வந்தால் சில தாமதங்களையும் தடைகளையும் தகர்த்தெறிந்து குடும்ப முன்னேற்றத்தை காண்பதற்கு ஏதுவாக அமையும். கணவன் மனைவி உறவில் அடுத்தவர்களுடைய தலையீடு இன்றி இருப்பதை முதலில் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இவ்வருடம் உங்களுக்கு பலன்கள் சற்று மந்தமாகவே அமைந்துள்ளதினால் எதிலும் அவசரப்படாமல் நிதானம் இழக்காமல் பொறுமையோடு சிந்தித்து செயல்பட வேண்டிய காலகட்டமாக அமைந்துள்ளது. பரிகாரம் என்பது உங்கள் ராசிநாதன் அஷ்டமத்தில் அமர்வதினாலும் குடும்பாதிபதி நான்கில் அமர்வதாலும் சனிதோறும் முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்து உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தன்று முருகருக்கு அவசியம் அரளி மாலை சாற்றி வழிபட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். சர்வே ஜன சுகினோ பவந்து.